அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை நோக்கி முழு அதிகாரத்தை பெற்ற இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருக்கின்றன. நெதன்யாகு நான் ஆட்களை அனுப்ப மாட்டேன் அனுப்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தோஹாவுக்கும் ஆள் அனுப்பியிருக்கிறார், கெய்ரோவுக்கும் ஆள் அனுப்பியிருக்கிறார். இதில் கான்ஸ் என்ற முன்னாள் இராணுவ அமைச்சர் நெதன்யாகுவிடம் சொல்லியிருக்கிறார், இது எப்போதோ முடிந்திருக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தம், இன்றைக்கு 500 நாட்கள் ஆகிறது. அதற்கு முன்னாலேயே நாம் ஒரு 200 நாட்களுக்கு முன்னாடியே இந்த ஒப்பந்தத்தை போட்டிருந்தால் ஒரு 30 கேப்டிவ்ஸ் நாமே கொலை செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்காது என்று சொல்லியிருக்கிறார். அந்த 30 பேரில் குறையாமல் 25 பேரை கொலை செய்கிற வரைக்கும் கேன்ஸ் தான் இராணுவ அமைச்சராக இருந்தார் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆக மிகப்பெரிய இழப்பை அழைத்து செல்லப்பட்டவர்களிடத்தில் ஏற்படுத்தியது நெதன்யாகுதான் என்பதை கேன்ஸ் இப்பொழுது அமைச்சரவைக்கு வெளியே இருந்து கொண்டு ஒவ்வொரு உண்மையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்து வெளியே வந்த பெண்கள், அதாவது ஹமாஸால் விடுவிக்கப்பட்ட பெண்கள் பேட்டி கொடுக்கிறார்கள். அதில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு ஹமாஸை பற்றின பயம் இல்லை, ஹமாஸ் முதலில் அழைத்து கொண்டு சென்றவுடன் எங்களை எல்லாம் மானபங்கப்படுத்துவார்கள் என்றெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்கள் நாங்கள் குரானையும் ஹதீஸையும் பின்பற்றுபவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் காட்டிய வழியையும் அவர்களுடைய வாக்கையும் நாங்கள் பின்பற்றுபவர்கள். அதனால் உங்களை நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், உங்களை விருந்தாளிகளாகவே அழைத்து வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு புர்காவே கொடுத்திருக்கிறார்கள். புர்கா போட்டவுடன் அந்த பெண்கள், நாங்கள் என்றுமில்லாத எங்குமில்லாத ஒரு பாதுகாப்பை உணர்ந்தோம். வரலாற்றில் அடிக்கோட்டிட்டு காட்டிட வேண்டிய மிகப்பெரியதொரு விஷயம் இது. புர்கா அணிந்தவுடன் இனி நமக்கு மானபங்கமான விஷயங்கள் நடக்காது என்பது மட்டுமல்ல, ஏதோ எங்களுக்குள் ஒரு இனம் புரியாத பாதுகாப்பு உணர்வு வந்தது என்பதை எல்லோருமே சொல்லியிருக்கிறார்கள். ஆக புர்காவுக்கு இப்படி ஒரு எஃபெக்ட் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அதே பெண்கள் சொல்லியிருக்கிறார்கள், அக்டோபர் 7, 2023 அன்று அதிகமான யூதர்களை கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவம் வந்த பிறகுதான்.
நாங்கள் அங்கே இருந்த காலகட்டங்களில் இஸ்ரேலிய இராணுவம் வருவதற்கு முன்னால் எங்களுக்கு எந்த தீங்கும் போராளிகளால் ஏற்பட்டு விடவில்லை. சில நேரங்களில் எங்களுடைய குழந்தையை விட்டுவிட்டு வந்துவிட்டோம் என்று சொன்னவர்களிடம் நீங்கள் போய் உங்களோட குழந்தைகளோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அனுப்பினார்கள். எங்களுடைய கணவன்மார் எங்களை விட்டு ஓடிய போதே அவர்கள் உங்கள் கணவனோடு போய் சேர்ந்து கொள்ளுங்கள் நிறைய பெற விட்டார்கள். இல்லை என்றால் 250 பேர் அல்ல, 300-400 பேர் அவர்கள் அழைத்து சென்றிருப்பார்கள். இப்படி எந்த பங்கும் இல்லாதவர்களைத்தான் அழைத்து சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் போராளிகள் விடுவித்தவர்களை பார்த்தோம். அவர்கள் நாங்கள் எங்கள் குழந்தையை பிரிந்தோம் என்று சொல்லவில்லை, குடும்பத்தை பிரிந்து இருந்தோம், எங்களுடைய தாய் தந்தையர்களை பிரிந்து இருந்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அவர்கள் தங்களுடைய உடைமைகள் எதுக்கும் சேதாரம் வந்ததாகவும் சொல்லவில்லை. இவையெல்லாம் இப்பொழுது பொது வீதியிலே வந்து நெதன்யாகுனுடைய கற்பழிப்பு, குழந்தைகளை கழுத்தறுத்தது, இந்த பொய்களெல்லாம் பைடனும் அவர் சியோனிஸ்டாக மாறியிருந்ததால் அவரும் அந்த பொய்களை சொல்லிவிட்டு பின்னால் தன்னுடைய செக்ரட்டரியை விட்டு பின்வாங்கினார் என்பதை நாம் அறிவோம். ஆக போராளிகளுடைய கண்ணியம், அதோடு சேர்த்து இஸ்லாம் பெண்களை எவ்வளவு கண்ணியமாக நடத்தும் என்பதையும் அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. உலகம் இப்பொழுது தெரிந்து கொண்டு வருகிறது. இவையெல்லாம் உலக மக்களை மிகப்பெரிய அளவில் கவர்ந்திருக்கிறது இஸ்லாத்தை நோக்கி என்பது மிகவும் முக்கியமானது. அடுத்தால யோகி அகர்நாத் வந்து ஒரு செய்தியை சொல்லுகிறது. நெதன்யாகுவே கொஞ்சம் கவனி, நில் கவனி. என்னவென்று சொன்னால், நீ காசன்ஸ் என்று சொல்லக்கூடிய காசாவிலே வாழக்கூடிய முஸ்லீம்களை நீ வேறு இடங்களுக்கு மாற்றுவதற்கு ஏதோ அமைச்சரவையை போட்டுவிட்டேன், பொதுக்குழுவை போட்டுவிட்டேன் என்றெல்லாம் சொல்லுகிறாய். அங்கே காசாவில் நீ எதுவும் செய்ய முடியாது. மூன்று காரணங்கள். ஒன்று, காசாவில் இன்னும் ஆயிரக்கணக்கான போராளிகள் இருக்கிறார்கள். தௌசண்ட்ஸ்ன்னு சொல்லுதே, 1 லட்சத்துக்கு கிட்ட என்பது இப்பொழுது இருக்கின்ற கணக்கீடு. அடுத்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கமாண்டர்ஸ், ஆயிரக்கணக்கான கமாண்டர்ஸ் அவர்களிடத்திலே இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான கமாண்டர்ஸ், முகமது டெய்ப் போன்றவர்கள், யஹ்யா சின்வரை போன்றவர்கள் நிறையவே இருக்கிறார்கள் என்றும். அடுத்த பலம் என்னவென்று சொன்னால் கிலோமீட்டர்ஸ் ஆஃப் டனல்ஸ். அந்த அவர்களிடத்தில் எத்தனை சுரங்கப்பாதை இருக்கிறது என்பதை கூட நீ இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அதை அருமையாக சொல்கிறது, not yet fully uncovered. இதுவரைக்கும் நாம் கண்டுபிடிக்காத சுரங்கப்பாதைகள் நிறைய இருக்கிறது. இவையெல்லாம் இருக்கும்போது உன்னுடைய வேலை அங்கே எதுவும் நடக்காது. ஆகவே அழைத்து செல்லப்பட்டவர்களை முறையாக ஒப்பந்தத்தை பின்பற்றி அவர்களை விடுவிப்பதுதான் ஒரே வழி. அதே போல சின்பத்தில் இருந்த ரோனன் பார் என்பவரை நெதன்யாகு அமெரிக்காவில் இருக்கும்போது இவன் அவன்கிட்ட போய் இவர் நெத்தன்யாகுவிடம் சொன்னார். அதாவது இந்த சின்பத்தினுடைய தலைவர் ரோனன் பார் நெத்தன்யாகுவிடம் சொன்னார், அங்கே போய் டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத, ட்ரம்ப் சொல்லுறது ஒன்றும் நடக்காது, நீ பேசாமல் இங்கே வந்து ஒப்பந்தத்தை அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர், அழைத்து செல்லப்பட்டவர்கள் வருவார்கள், அதுதான் இஸ்ரேலுக்கு நல்லது. இஸ்ரேல் நிறையவே அழிந்திருக்கிறது, அதை நாம் முதல்ல ரீபில்டிங் ஆஃப் காசா விட rebuilding of Israel, Tel Aviv, Haifa இதெல்லாம் முக்கியம் என்று சொன்னார். நான் வந்த உடனே உன்னை பதவியிலிருந்து நீக்குவோம்னு சொன்னார். நேற்று நீக்கிட்டார். நீ வந்து ஒரு ஆளா, அதாவது இந்த பேச்சுவார்த்தை போகக்கூடியதில் ஒரு முக்கியமான ஆளாக இந்த சின்பத்தோடைய தலைவர் ரோனன் பரார் இருந்தார். அவரை மாற்றி விட்டார். அடுத்தது இஸ்ரேலுடைய சிறையில் இருந்து வந்தவர்களுடைய மிகப்பெரிய கவலை, அவர்கள் பயங்கரமாக சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார். அவர்கள் சித்திரவதைகளை பற்றி கேள்விப்பட்ட ஹமாஸ் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், O Israel, we will not forgive and forget, நாங்கள் இதை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், நாங்கள் பழி வாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் போராளிகள் இது போன்ற பழி வாங்குதல்களுக்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. அடுத்தது, இஸ்ரேல் இப்பொழுது புது நிபந்தனையை விதிக்கிறது. 6 வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை விட வேண்டும், அதாவது பிணை கைதிகளை விட வேண்டும். அதற்கு பதிலாகத்தான் நான் இந்த மொபைல் ஹோம்ஸ் அனுப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுதே பல இடங்களிலும் வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்தி கொண்டார்கள். இடிபாடுகள், மழை தண்ணீர் எல்லாத்துக்கும் இடையிலையுமே அவர்கள் எப்படி வாழ்வது என்பதை பழகி கொண்டிருக்கிறார்கள். அதாவது காசாவிலும் குறிப்பாக நார்தன் காசாவில் வாழ்கின்ற பாலஸ்தீன மக்கள், அதாவது முஸ்லிம்கள். ஆகவே இனிமேல் உன்னுடைய இந்த வேலைகளெல்லாம் எடுபடாது என்று ஹமாஸ் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒப்பந்தத்தில் முன்னும் போக மாட்டோம், பின்னும் போக மாட்டோம், நீ வந்து சொன்னதை செய்ய வேண்டும், இல்லை என்றால் யுத்தம்தான் என்று இஸ்ரேலை மிரட்டி இருக்கிறார்கள். அதன் பிறகு அமெரிக்காவில் நேற்று நடந்த ஒரு பெரிய ஊர்வலத்தில் எல்லோரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், சனிக்கிழமை நடந்த ஊர்வலத்தில் பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது. நெத்தன்யாகுவை உடனே கைது செய்ய வேண்டும், இனிமேல் நெத்தன்யாகுவை அமெரிக்காவுக்கு அழைக்கக்கூடாது என்ற கோஷங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அடுத்து மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருப்பது இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் தான். வெஸ்ட் பேங்கில் வந்தேரிகள் நேற்று அங்கே எழுப்பப்பட்டிருந்த தடை சுவர்களை இடித்திருக்கிறார்கள். அந்த தடை சுவரை இடிப்பது நல்லதுதான். ஏனென்று சொன்னால் பூர்வீக குடிகளையும் வந்தேரிகளையும் பிரித்து காட்டுவதற்காக, அதாவது வந்தேரிகளுடைய பாதுகாப்புக்காக அவர்கள் அந்த சுவர்களை இடித்திருக்கிறார்கள், கட்டியிருந்தார்கள். அதை இப்பொழுது இடித்திருக்கிறார்கள். இனி ஒரு வேளை இவர்களுக்கு பலம் கிடைக்கும் என்று சொன்னால் அவர்கள் இழந்த இடங்களை அங்கே மீட்கலாம். அடுத்தது புது புது பகுதிகளில், கிராமப்புறங்களில் இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அல்கலீலில் இருந்த பல பள்ளிவாசல்களை இடித்திருக்கிறது.
அடுத்தது நார்தர்ன் வெஸ்ட் பேங்க், தெற்கு மேற்கு கரையில் நேற்று பயங்கரமாக நடந்த யுத்தத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அல் குத்ஸ் அதை அந்த தாக்குதலை முன்னே நின்று நடத்துகிறது. ஜெனில் இஸ்ரேல் மீண்டும் மீண்டும் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய படைகளை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நேற்று குறிப்பிட்டோம். அதுபோல மீண்டும் பல படைப்பிரிவுகளை உள்ளே இறக்கி இருக்கிறது. அதை காசம் பிரிகேட்ஸும் அல்குஸ் பிரிகேட்ஸும் அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். ஆனால் பல வீடுகளை இடிப்பதில் குறியாக இருக்கிறது. நேற்று ஒரு கட்டடத்தை இடிக்க முடியவில்லை. ஆனால் அதற்குள்ளால் 470 கட்டடங்களை இடித்து விட்டது ஜெனின்ல. ஜெனின்ல ஒரு காசாவை உருவாக்க வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய திட்டமாக இருக்கிறது. இன்னொன்று நாம் கூர்ந்து கவனித்தால் இஸ்ரேல் தனக்கு ஏற்பட்ட தோல்வியின் விரக்தியை இப்பொழுது மேற்கு கரையில் காட்டிக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் எனக்குத்தான் எல்லா அதிகாரமும் வேண்டும் என்று சொன்ன பாலஸ்தீன அத்தாரிட்டி, அதாவது முகமது ஃபத்தா அப்பாஸ் எங்கே? இதுவரைக்கும் ஆள்காட்டி கொண்டு இருந்தார். ஹமாஸோட போராளிகளை கண்டுபிடித்து அவர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். சில நேரங்களில் அவரும் அவருடைய ஆட்களை விட்டும் கொலை செய்தார். இப்பொழுது ஐக்கிய நாடுகள் அமெரிக்காவினுடன் காலில் விழுந்து பார்த்தார். அமெரிக்கா வேறு மாதிரி பேசிவிட்டது. அதனால் ஐக்கிய நாடுகள் சபையின் காலில் விழுகிறார். இவர் ஒரு அத்தாரிட்டியே கிடையாது, இவர் அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் கிடையாது. இப்போ இவர் அந்த முனாஃபிக் தனக்குகளை எல்லாம் சேர்த்து ஒரு விலையை கொடுப்பார் போல் இருக்கிறது. அவர் அங்கிருந்து புறந்தள்ளி விட்டார், அந்த புறந்தள்ளப்பட்டு விட்டார். அந்த மக்கள் எல்லாம் இப்பொழுது போராளிகள் குழுக்களோடு சேர்ந்து சண்டையிடுவதை பற்றி சண்டையிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த முனாஃபிக்குகளுக்கு கிடைக்க வேண்டிய சரியான கூலி அவருக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கிறோம். ஆனால் போராளிகள் இதுவரைக்கும் அவருடைய ஆட்களை தொடவில்லை. தங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்ட பிறகு கூட இதற்கு பழிவாங்குதலை நாங்கள் பின்னால் வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இப்பொழுது எதிரியை மட்டுமே எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஈரான். ஈரான் IRGC commander நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இஸ்ரேலுக்கு கதிகலங்கக்கூடிய ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் 2 பழிவாங்குதல் பாக்கி இருக்கிறது, அதற்கெல்லாம் ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் 2 பழிவாங்குதல்களை நடத்தினார்கள். அடுத்த 2 பழிவாங்குதல்களை உரிய நேரத்தில் நாங்கள் நடத்துவோம், அதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பதுங்கு குழிகள் எல்லாம் மீண்டும் புனரமைக்கப்படுகின்றன. அடுத்தது ஈரான் ஒரு ஆன்டி கேன்சர் வேக்சினை டெவலப் பண்ணியிருக்கு. கேன்சரை வருமுன் தடுப்பதற்கான ஒரு வேக்சின், அதாவது அதை அந்த தடுப்பூசியை போட்டுவிட்டால் அந்த நபர்களுக்கு கேன்சர் வராது என்ற அளவுக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரியதொரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து இருக்கிறது. உலக நாடுகளெல்லாம் அதை மிக பெரிதாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றன. அவை வரக்கூடிய சம்மர் என்று சொல்லக்கூடிய கோடை காலத்தில் அந்த மருந்துகள் எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் வெறும் மிசிலை மட்டும்தான் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைச்சோம். இல்லை, அவர்கள் மருத்துவத்துறையிலும் பல முக்கிய வெற்றிகளை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்தில் உலக மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது லெபனான் பார்டரில் இஸ்ரேலு நாளை இன்று 18ஆம் தேதி வெளியே போகணும், போகமாட்டேன்னு சொல்லியிருக்கான். 5 பாயிண்டை விட்டு நான் வெளியில் போக மாட்டேன் என்று ஹிஸ்புல்லா, அப்படியானால் களத்தை எங்களிடத்தில் விட்டுவிடுங்கள், நாங்கள் இஸ்ரேலை கவனித்துக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய ஒரிஜினல் ப்ராமிஸ் ஆகிய பாலஸ்தீன மக்களுக்காக போராடுகின்ற அந்த நிலைக்கு வந்து மீண்டும் தாக்குதலை தொடர்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது எகிப்து. எகிப்து பயங்கரமாக நான் நம்ம நத்தியானுவுக்கு ட்ரம்புக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். காசா வித்தவுட் காசன்ஸ்ன்னு சொன்னான் பாருங்க, காசாவை நாம் அங்கிருந்து மக்களை எல்லாம் வெளியேற்ற போகிறோம்னு. அதனால் எகிப்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இப்பொழுது இஸ்ரேலை மிரட்டி ஆரம்பித்து விட்டது. இஸ்ரேல் வந்து சுவாமின் அதாவது அவாலியா டேம் என்று ஒரு அணைக்கட்டு, அது எகிப்துக்கு சொந்தமானது. அதை இஸ்ரேல் தாக்குவதற்கு தயாராகிறது. அப்படி இஸ்ரேல் தாக்கினால் நாங்கள் அந்த அணையை பாதுகாக்கவும் செய்வோம். இஸ்ரேலுடைய நியூக்ளியர் பவர் பிளான்ட் அணுசக்தி ஆலை டிமாண்ட் என்ற இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில் நாங்கள் மிக எளிதாக தாக்கி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், எகிப்து நினைத்தால் இஸ்ரேலுடைய எல்லா தளங்களையும் சில நிமிடங்களுக்குள்ளால் அழித்து விடலாம். அந்த அளவுக்கு மிசில் பவரும் ட்ரோன் பவரும் இருக்கிறது, சக்தியும், அதாவது ஏவுகணை சக்தியும் ட்ரோன் ஆற்றல்களும் இருக்கிறது. அந்த ஆற்றல்களை கண்டு இஸ்ரேல் அஞ்சி கொண்டு இருக்கிறது என்பது உண்மை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே எந்த இடத்தை தாக்குவோம் என்ற அளவுக்கு எகிப்தின் இராணுவம் தயாராகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் சில நிமிடங்களில் தாக்கப்படலாம் என்று எல்லோரும் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அவாலி டேமை இஸ்ரேல் கை வைக்கணும். கை வச்சா இஸ்ரேலுடைய தலையெழுத்து வேறு விதமாக போகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அளவுக்கு ட்ரம்ப்பு காசா பிளானை கொண்டு வந்ததுனால அரபு பிளான், அது சிசி எகிப்தினுடைய தலைவரனுடைய தலைமையில் தான் அது வகுக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் சண்டை வரும். ஜோர்டானும் அதை சொல்லியிருக்கிறேன், நாங்களும் இஸ்ரேலை விட்டு வைக்க மாட்டோம். இஸ்ரேல் எல்லா வரையறைகளையும் மீறி செல்கிறது, ட்ரம்போட திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். அது பிறகு இப்போ சவுதி அரேபியா கொஞ்சம் லீடு எடுக்கு. சவுதி அரேபியா எந்த அளவுக்கு லீடு எடுக்கிறதுனா, உக்ரைனில் அமைதி வேணுமா? உக்ரைனில் வந்து அமைதியை கொண்டு வருவதற்கு ரஷ்யாவினுடைய டெலிகேஷன் ஒன்று சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கு, ரியாதுக்கு. அங்கே ஏற்கனவே அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ரூபியோ வந்து மார்க்கோ ரூபியோ அங்கே இருக்கிறார். அவர் இப்போ காசாவை பற்றி சவுதி அரேபியாட்ட பேசிகிட்டு இருக்காரு. சவுதி அரேபியா காசாவினுடைய ரிகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எதுவும் வாக்களிக்கவில்லை என்று சொன்னாலும் காசாவிலிருந்து யாரையும் வெளியேற்ற நாங்கள் விடமாட்டோம் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவே சவுதியை சோப்பு போடுறதுக்கு வெளிவிவகார அமெரிக்கானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார். உக்ரைனை பற்றி பேசுறதுக்கு காசாக்கு ரியாதுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சவுதி தோஹா தான் உலக அரங்கில் இன்னைக்கு அறிவிக்கப்படாத ஐக்கிய நாடுகள் சபையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்ற பொறாமையில் 2 வருடங்களுக்கு முன்னால் நோன்புக்கு கஞ்சியும் தண்ணியும் தோஹாக்கு போக விடாம, கத்தருக்கு போக விடாம தடுத்த சவுதி அரேபியா இப்பொழுது உலக அட்டென்ஷன் தோஹாவுக்கு போய்விட்டது, கத்தருக்கு போய்விட்டது. கத்தருடைய அமீர் உலகமெங்கும் பாராட்டப்படுகிறார் என்பதனால் அந்த பெருமையை சற்று கொள்ளையடிப்பதற்கு இப்படி ஒரு ஏற்பாடை செய்கிறது. இப்போ ட்ரம்ப் உக்ரைனில் அவருக்கு அமைதி வேணுமா? அங்கே அமைதி வந்துடணுமா? அதுக்கு உக்ரைனுக்கு இது வரைக்கும் ஆயுதம் கொடுக்குறேன் ஆயுதம் கொடுக்கணும்னு கடன் கணக்கு எழுதிட்டு வந்தான் பாருங்க பைடன். அந்த 500 பில்லியன் டாலரையும் இப்போ தாங்குறான். இல்லைன்னா உன்னோட எண்ணெய் கிணறுகளெல்லாம் எங்கள்கிட்ட கொடுத்துரு, உக்ரைனில் நல்ல லாங் ஸ்டேப்பிள் வீட்டு விளையிற இடம் இருக்குது, அதையெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்கிறான். இது வேற ஒன்றை காட்டுது. என்னன்னா அமெரிக்கா இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி பணத்தை வாங்கினாதான் இனி அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் நிற்கும். அதனால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் என்ன கேடுகட்டாலும் இஸ்ரேலுக்கு பணம் கொடுப்போங்கிறதுக்கு ஒரு முடிவு வந்து விட்டால் இஸ்ரேலு ஒரே அடியாக சரண்டர் ஆகிட வேண்டியதுதான். ஏன்னா 110 ஆண்டுகள் ஆகியும் ஒரு தன்னிறைவை பெறாத ஒரு நாடு. அப்போ இப்போ இந்த ஃபோக்கல் பாயிண்ட் எங்கே வந்துட்டுன்னு சொன்னால் அரபு நாடுகளுக்கு வந்துட்டு. தோஹா தான் இஸ்ரேலை பேச்சுவார்த்தைகள் மூலம் காப்பாற்றுது. ட்ரம்புனுடைய அறிவிப்பை எல்லாருமா தூக்கி வெளியே போட்டாங்க, எல்லா அரபு நாடுகளும் தூக்கி வெளியே போட்டு விட்டது. அடுத்தது ட்ரம்ப்பு இப்பொழுது ரியாதுக்கு ஆள் அனுப்பி காசாவை பற்றி பேசவும் அதே மாதிரி யுக்ரைனை பற்றி பேசவும் ஆள் அனுப்பியிருக்காரு. இவங்களெல்லாம் இப்போ சவுதி அரேபியாவில் குழுமுறாங்க. அதனால் கொஞ்ச நாள் சவுதி அரேபியா ஹெட்லைனில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.